வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழில் இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் ஆறுநூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று செகண்ட் ட்ரையல் நம்பர் ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ட்ரையல் நம்பர் ரிஜி கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தோன்னா ஒன்பது நம்பரு மூணா நம்பரையும் வந்து இதேமாரி அடிச்சிருந்தாங்க ரிசல்ட்டு அதே சேம் ரிசல்ட் அப்படியே ஒரு நாளைக்கு அப்புறம் அடிச்சு விட்ருக்காங்க இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹாடு தமிழா கேரளா லாட்ரி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி அஞ்சு டிராக்குள்ள ப்ளெசிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பில்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான் ப்ரஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் போது அந்த பட்டன் நம்ம மறக்காமல் பற்றிக்கோங்க அப்போ தான் டெய்லியும் நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதையில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியும் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெசிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டி நம்பர்ஸை பார்க்கலாம் ஏ போர்டில் ஆறு வந்து முப்பத்தி நாலு நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வரலாம் அல்லது சைபர் வரலாம் ஓகேங்களா பி போர்டில் எட்டு வந்து இருபத்தஞ்சி நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஆறு வந்து ஒம்பது நாள் ஏழு வந்து ஏழு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போர்டில் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் நாலு வந்து பத்தொம்போது நாள் ஏழு வந்து பதினாலு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் அல்லது சைபருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு இருபது இருபத்தி ஏழு சைபர் ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எழுபது சைபர் ஏழு எண்பத்தி ரெண்டு எண்பத்தேழு எண்பது சைபர் எட்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கற்றுக்கிற ஒரு ஏபிஓ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒரு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேஸிங்க ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் இருபத்தி எட்டு ரெண்டு இருபது எண்பத்தி ரெண்டு அதாவது ரெண்டாம் நம்பர் உள்ளே வந்துச்சுன்னா இதுக்குள்ள செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏழாம் நம்பர் உள்ளே வந்துச்சுன்னா எழுபத்தெட்டு எழுபது எண்பத்தி ஏழு சைபர் ஏழு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு விதமாக செட் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸோ இது வந்து பாருங்கள் இந்த டார்கெட்டில் நான் எடுக்கக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்சிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட் அமௌண்ட்டு ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டி எப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து ஒன்று நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அதாவது ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் குரூப் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டினா அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதில் த்ரீ லெவல் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ஒரு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் கோடு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே இருப்பருக்கு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள்வோடு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆள்வோரை பொறுத்தவரையும் இன்றைக்கி ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பர் நமக்கு கணிச்சிருக்குது ஓகேங்களா இந்த ரெண்டு தான் கிடச்சிருக்கு இந்த ரெண்டாம் நம்பரும் அல்ல வரலாம் அல்லது வந்து அது பவர் ஏழாம் நம்பர் பவர் கேம் தான் ஆட போகிறாங்க இல்லைனா அடிச்ச நம்பர் திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் எப்போவுமே உங்களுக்கு அடிச்ச நம்பர் ஏதாவது திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அதனால வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் உங்களுக்கு வந்து பவரில் வரத்துக்கான வாய்ப்புகள் திரும்ப இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஏன்னா ஒம்பதுக்கு வந்து ரெண்டாம் நம்பர் அடிப்பாங்க அப்படி ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு அதிகப்படியான சான்சஸ் ஸோ போர்டில் இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு கசிங்கும் என் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுங்க பாருங்கள் மேட்ச் நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கேன் எண்கள் பார்த்திங்கன்னா சைபர் கிடச்சிருக்குது எட்டாக நம்பர் கிடச்சிருக்குது ஸோ இதில் வந்து பார்த்திங்கனா பிசியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நம்பராக நம்ம கிடச்சிருக்குது எட்டு அல்லது சைபர் ஒர்க்குள்ள இருக்குது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணலாம் அந்த தெலுக்கு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்க ஒரு நம்பிக்கையில் லீஎன்சியில் எட்டு அல்லது சைபர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது ஓகேங்களா ஸோ இந்த ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங் ஏன் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் மேட்ச் ஆச்சு மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு கெஸிங் மட்டும்தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட் பார்த்தோம்னா சைபர் இருபத்தி எட்டு எட்நூற்றி இருபது சைபர் இருபத்தி ஏழு எட்நூற்றி ரெண்டு சைபர் எழுபத்தி ரெண்டு சைபர் எழுபத்தெட்டு இரநூத்தி எழுபது இரநூத்தி ஏழு சைபர் எண்பத்தி ரெண்டு இரநூத்தி ஏழு இரநூத்தி எண்பது இரநூத்தி எட்டு சைபர் அறுபத்தி ரெண்டு சைபர் இருபத்தாறு அப்படி தான் மேட்ச் ஆகுது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது வந்து ஒரு கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஒரு கெஸ்சிங்க மட்டும் பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்கள் உங்களுக்கு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ